ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் கூட்டு வைக்க போகிறோம். நான் 2 புடலங்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை கழுவிட்டு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்குவோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடுவோம். பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் வெந்துருச்சு. இப்போ வெந்ததுலேயே புடலங்காய் சேர்த்துக்குவோம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளியும் சேர்த்துருவோம். அடுத்து பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு விசில் அடித்து எடுத்துக்குவோம். மூடி போட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிடலாம். புடலங்காய் வெந்துருச்சு. அடுத்து இதை தாளித்து எடுத்துக்குவோம். சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், காஞ்ச மிளகா ரெண்டையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்க புடலங்காயை இதில் சேர்த்துக்குவோம். கூட்டில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.